நினைவுற்று நேயத்தாய் மாயத்துள் தோயா மறையோர்கள் தாமே பெருநெறியான பிரணவம் கூர்ந்து குருநெறியாலுரை கூடினால் வேத திருநெறியான கிரியை இருந்து சொரூபமதானோர் துகளில் பார்ப்பாரே சத்தியமும்.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் 13வது அத்தியாயம் நவாக்கிரியில் இன்று நாம் 1335வது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். இந்த பாடலில் நாலாவது வரியிலேருந்தே வரலாம். யாருன்னா, நம்ம கண் முன்னே எழுந்தி நமக்கு காட்சி கொடுப்பவளம் நான் கண்டு கண்டு கொள்ள முடியும் அப்படின்றார் கடைசி வரியில. மூணாவது வரியிலையும் ரெண்டாவது வரியிலையும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேதம் ஆகமம் உண்மை பொருள் இப்படின்னு பலவாக பகுத்து கொடுத்துள்ளவற்றை நல்ல மெய்ஞான நூல்கள் அனைத்தையும் தொகுத்து ஒரு நாவினால் சொல்லக்கூடிய வல்லமை உடையவள். அப்போ நம்ம கண்முன்னாடி காட்சி அளிக்கக்கூடியவளாகவும் அந்த உண்மை பொருளை வேதமாகமங்களை நமக்கு ஒரு நொடியில், அதாவது ஒரு நாவில் ஒரு சொல்லினால் நமக்கு எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியும், அவளே இந்த சொற்பிரபஞ்சத்துக்கு அரசியாகவும் இருக்கின்றாள் அப்படின்னு நம்ம அந்த நவாக்கரி மந்திரத்தை ஜபிப்பதன் மூலமாக வேறு ஒரு கோணத்தில் அவள் நம்மளை ஆட்கொள்வாள் அப்படின்ற சொல்வதாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. மாறுங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் 13வது அத்தியாயம் நவாக்கரி சக்கரம் பாடல் 1335 பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாடல் வருகின்றது.
வழுத்திடு நாவுக்கு அரசிவள் தன்னை பகுத்திடும் வேதமை ஆகமமெல்லாம் தொகுத்தொரு நாவிடை சொல்லவல்லாளை முகத்துளும் முன்னடு கண்டு கொளீரே.
வலுத்திடும் நாவுக்கு அரசு இவள் தன்னை பகுத்திடும் வேதம் மெய் ஆகமம் எல்லாம் தொகுத்து ஒரு நாவிடை சொல்ல வல்லாளை முன்எழ கண்டுகொள்ளீரே. இதன் விளக்கமாக சரவணன் ஐயா தளத்திலிருந்து, இறைவியானவளின் திருவருளை தகுதியானவர்களுக்கு அளிக்கும் சாதகர்களின் நாக்குக்கு அரசியாக இருக்கும் இறைவியானவளை முழுவதும் அறிந்து கொண்டு முக்தி பெறுவதற்கு வழிகொடுக்கும் வேதங்கள், பேருண்மையான ஆகமங்கள் ஆகிய அனைத்தையும் ஒன்றாக தொகுத்து தனது ஒரே நாக்கின் நடுவில் வைத்து எடுத்துச் செல்லும் வல்லமை பொருந்திய இறைவியானவளை எந்த வடிவத்தில் சாதகர்கள் நினைத்து வழிபடுகிறார்களோ அந்த வடிவத்திலேயே அவர்களின் முன்னால் எழுந்தருளுவதை தங்களின் கண்களால் அவர்கள் பார்த்து தரிசிப்பார்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதை கொஞ்சம் பதம் பிரிச்சு சரவண ஐயா தளத்துல கொடுத்திருக்கிற பாடல் வந்து வலுத்திடுங்கிறது மேல அழித்திடு நாவுக்கு அரசு இவள் தன்னை பழுத்து இடும் வேத மெய் ஆகமம் எல்லாம் தொகுத்து ஒரு நாவு இடை சொல்ல வல்லாளை முகத்து உளும் முன் எழ கண்டுகொள்கிறே அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அம்மா கௌரி அம்மா வாருங்களம்மா. கிருத்திகா அம்மா கீழே இருக்காங்க, நான் இன்வைட் கொடுத்தேன், அவங்கள இன்னும் வரல, அதை பார்த்துக்கலாம். வாங்க கௌரி அம்மா.
நன்றிங்க ஐயா. நன்றி. அருமை. ஐயா சொன்னதும் சரி, நீங்க சொன்னதும் சரி, நல்லா அருமையா இருந்ததுங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் 1335. வழுத்திடும் நாவுக்கரசு இவள் தன்னை பகுத்திடும் வேத மெய் ஆகமம் எல்லாம் தொகுத்து ஒரு நாவிடை சொல்ல வல்லாளை முகத்துள்ளும் முன் எழக் கண்டு கொள்ளீரே. இதில் நான் டிரான்ஸ்லேஷனை படிக்கிறேன். கமெண்ட்ரி வந்து கொஞ்சம் வேற மாதிரி கொடுத்துருக்கறதுனால டிரான்ஸ்லேஷனை படிக்கிறேன். She is the adorable Navukkarasu. It is she who is hailed by the true Vedas and Agamas. He who can chant her glory will actualize her presence in his tongue and vision. அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வழுத்திடும் நாவுக்கரசு இவள்தனை. வழுத்திடும்னா நம்ம நேத்து பார்த்தோம், துதித்திடும் போற்றிடும் அந்த பொருள் வருது. நம்ம போற்றும் நாவுக்கரசு இவள் தன்னை தன்னுள் வைத்து இவளை போற்றுவதனால் என்ன கிடைக்கும், அவங்கள பற்றி சொல்ற மாதிரி சரஸ்வதி தேவியை ஐ மந்திரத்திலேருந்து ஆரம்பிச்சு ஹ்ரீம் வரைக்கும் முடிகிற இந்த மந்திரத்தினால என்னெல்லாம் வரும், பலன்கள் என்னெல்லாம்ன்றத சொல்றாங்க. பகுத்திடும் வேதமை ஆகமம் எல்லாம். பகுத்திடும் அப்படின்னா பகுத்து ஆராய்ந்து பார்க்கும் அறிவை கொடுத்துடும் சொல்லலாம். இல்லை இவங்க சரவணனையா தளத்துல இருந்த மாதிரி பழுத்திடும்னு சொன்னாலும் பழுத்த நிலையை கொடுக்கும். அந்த இறை எல்லாமே வந்து இறைவனை உணர்வதுக்காக வந்ததுதான் வேதம், ஆகமம் எல்லாமே இல்லையா? இப்ப வேதம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுல வந்து ஒரு சொல்லாத விஷயங்களே இருக்காது. எல்லா ஆனா மெயினா என்னன்னா இறைவனை எப்படி அடையிறது, அதுக்கான முறைகள், மந்திரம், பாடல்கள், வாழ்க்கை முறை இருக்கும், தத்துவங்கள் இருக்கும், வானவியல் சாஸ்திரம் இருக்கும், ஆயுர்வேதம் இருக்கும். நம்மளோட வாழ்க்கை முறை எப்படி வாழணும்னு சொல்லி அதை நம்ம எப்படி இறைவனை போய் அடையணும்னு சொல்ற விஷயங்கள் தான் வேதங்கள். அதேமாரி ஆகமங்கள்னு பார்த்தீங்கன்னா அதோட இன்னும் டீட்டெயில்டாக இருக்கும். அதாவது இன்னும் நுணுக்கமாக சொல்லுவாங்க. இதில் வந்து இப்போ கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறாங்கன்னா அது கோயில் எப்படி கட்டணும், பூஜை எப்படி செய்யணும், வழிபாட்டு முறை எப்படி இருக்கணும், சிலைகளை எப்படி பிரதிஷ்டை செய்யணுன்ற மாதிரி எல்லாம் டீட்டெயில்டாக இருக்கிற விஷயம் வந்து ஆகமத்தில் இருக்கும். அதில் தான் இந்த யோக ஞான கிரியை சரியை எல்லாம் அதிலோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே இந்த வேதம் ஆகமம் எல்லாமே என்னன்னா நம்ம இறைவனை போய் சேர்ற விஷயம்தான். இறைவனை போய் எப்படி அடையிறது, இந்த மனதிலிருந்து நம்ம எப்படி வெளியில வர்றதுங்கிறது. இந்த இதை வந்து நமக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே அதுதான் அந்த காலத்துல ஒரு கல்வி முறையா இருந்திருக்கும். குருகிட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்டு வர்றது அந்த காலத்துல அந்த புக்கா இருந்த விஷயங்கள் வந்து இந்த வேதமும் ஆகமங்களும் தான். அந்த இதை வந்து தொகுத்து ஆகமம் எல்லாம் தொகுத்து ஒரு நாவிடை சொல்ல வல்லாளே. நாவிடை, இடைனா வாக்கு, நாவினால் பிறக்கும் ஒளி. ஒரு ஓசையில, அதாவது ஒரு வார்த்தையில அவளால ஒரு வார்த்தை வச்சுக்கலாம், இல்லை அவளோட ஒரு நாவு அசையில சொல்ல வல்லாளை. அனைத்து வேத ஆகமங்கள்லாம் அனைத்து கல்வி முறைகளையும் நம்ம இப்ப சொல்லணும்னா, நம்ம இந்த காலத்தையும் சேர்த்து சொல்லணும்னா அனைத்து கல்வி விஷயங்களையும் ஒரு சொல்ல சொல்ல வல்லாளை. முகத்துளும், முகத்துளும்னா மனம் மகிழ்ந்து, முகத்தில் மகிழ்ச்சி பொங்கி வழிய, அதாவது மனம் மகிழ்ந்து மனம் குளிர, மனம் மகிழ்ந்து முன் எழ கண்டு கொள்கிறேன். அவங்க மனம் மகிழ்ந்து நமக்கு முன் எழ கண்டு கொள்கிறேன். நீங்க அவங்கள ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, அது வந்து துதிக்கணும் நாவரசி இவள் தன்னை அப்படின்னு. இவ்வளவு திறமை வாய்ந்த, இவ்வளவு வல்லமை வாய்ந்த தேவியை நீங்கள் துதிக்க அவள் மனம் மகிழ்ந்து உங்கள் முன் எழுவாள், அவளை கண்டு கொள்ளீரே அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகா அம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆம், நல்ல விளக்கம் பார்த்திருக்கோம் நம்ம.
ரத்னாயாவும் சரி, கௌரி அம்மாவும் சரி, அழகேசனையாவும் சரி, நமக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது, எவ்வளோ பக்கத்துல போக முடியுமோ அவ்வளோ நெருக்கமா நமக்கான விஷயங்களை தொகுத்து கொடுத்துருக்காங்க. நன்றி. இன்றைய மந்திரம் வந்து என்னுடைய தெளிவுக்காக ஒரு முறை வாசிக்கிறேன். வழுத்திடு வழுத்திடு நாவுக்கு அரசிவள் தன்னை பகுத்திடும் வேத மெய்யாகமம் எல்லாம் தொகுத்து ஒரு நாவிடை சொல்ல வல்லாளை முகத்துளும் முன்னெழ கண்டுகொளீரே அப்படின்னு சொல்றார். தன்னை பகுத்திடும் வேத மெய் ஆகமம் எல்லாம் அப்படின்னு சொல்றார். தன்னை பகுத்திடும், அவ எப்பேற்பட்டவள் அப்படின்னா தன்னை சொல்லக்கூடிய அவளேதான், அவளை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்களை சொன்னது யாருன்னா அவளேதான். கொழுத்திடு நாவுக்கு அரசி. அப்போ நம்மளை பத்தி நம்ம சொல்லணும்னா நம்ம வேணா மிகையா சொல்லிப்போம் இல்லைங்களா? ஆனா தேவி வந்து அவளே, ஏன்னா இதெல்லாமே பண்ணது எல்லாமே யாரு அப்படின்னு கேட்டா அவதான் நமக்கு பண்ணி கொடுத்திருக்கா. நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் பகவத் பாதாள் சொல்லி கொடுத்தா, பாஸ்கர் ராயர் சொல்லி கொடுத்தா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. She has done it through them. அவ்வளவுதான். தன்னை பகுத்திடு வேத ஆகம மெய்யெல்லாம், வேத மெய் ஆகமம் எல்லாம். அப்போ அந்த வேதம் மெய்ங்கிறது ஒரு விஷயம், அது வந்து தனியா வச்சாச்சு. அது யாரை பற்றி பேசுகிறது? தன்னை பற்றி பேசுகிறது. அப்படின்னா யாரை பற்றி, யாரு அதை யாரை பற்றி அது பேசுகிறதோ அவர்களே செய்தது. அதனாலதான் தன்னை பற்றிய வேத மெய் ஆகமம் எல்லாம் வழுத்திடு நாவுக்கு அரசியல். அப்ப அவளே தான் சொன்னான், அவ சொன்ன விஷயம்தான். நம்ம வந்து இதை வந்து நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். எங்க பார்க்கலாம் அப்படின்னாக்கா, லலிதா சஹஸ்ரநாமத்தை நம்ம ஆரம்பிச்சா கூட லலிதா சஹஸ்ரநாமத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வாக்தேவிகள் தான் சொன்னாங்க. வாக்தேவிகளுக்கு சொல்ல ஆணையிட்டது யாரு அப்படின்னா தேவிதான், லலிதா தான். நீ சொல்லு அப்படின்னோடனே வாக்தேவிகள் வந்து தேவியினுடைய யாரு, வாக்தேவிகள் யாரு? அன்னையினுடைய ஒரு அங்கமாக, அம்பிகையினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடியவர். அதனாலதான் அதை ஒரு எடுத்துக்காட்டா சொல்லலாம். சௌந்தரிய லகரின்னு நம்ம எடுத்துட்டானாக்கா அந்த சௌந்தர்ய லகரியில முதல் 40 சொச்சம் ஸ்லோகங்கள் எம்பெருமானே பண்ணினதா சொல்லுவாங்க. தேவியினுடைய அழகை வந்து அவரே சொன்னதாக. அப்ப அவர் இயங்கக்கூடிய காரணமாக இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா அதுவும் அம்பிகை தான். அதனால அது ஒரு எடுத்துக்காட்டா சொல்லலாம். ஷியாமலா தண்டகம், நான் இதெல்லாம் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச விஷயங்கள்ங்கிறதுனால நான் சொல்ல வரேன். இன்னும் ஓராயிரம் விஷயங்கள் இருக்கு. பரசுராம கல்பம்லாம் இருக்கு. அதெல்லாம் யாரு சொன்னா அப்படின்னா பரசுராமருக்கு யாரு சொல்லி கொடுத்தாங்கன்னா தேவிதான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஷியாமலா தண்டகத்துல நம்ம மகாகவி காளிதாசருக்கு மூடனா இருந்தவர் அவரை பேச வச்சது யாருன்னா தேவிதான். எதற்காக பேச வைத்தார்? இதற்காக பேச வைத்தார். அப்போ அவள் தான் வழுத்திடும் நாவுக்கரசவள். அப்போ அவ சொன்னது என்னது அப்படின்னா தன்னை பற்றிய வேத மெய் ஆகமம் எல்லாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன சொல்ல வர்றாரு? இதெல்லாம் எப்படி சொன்னா தொகுத்து ஒரு நாவிடை சொல்ல வல்லாள். அவ்வளவுதான். அவளுக்கு பெரிய விஷயம் எல்லாம் இல்ல, நிறைய நேரம் எல்லாம் உட்கார்ந்து சொல்ல வேண்டாம். தேவி வந்து தொட்டா போறோம். நம்ம காளிதாசனுடைய சரித்திரத்துல பார்த்திருக்கோம், நம்ம நிறைய படங்கள்ல கூட பார்த்திருக்கோம். என்ன சொல்லுவாங்க, நாவல ஓம்னு எழுதினாரு காளிதாசருக்கு தேவி, அதனாலதான் அவர் வந்து இத்தகைய விஷயங்களை செய்ய முடிந்தது அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப அதுதான் விஷயம். அந்த மாதிரி தொகுத்து ஒரு நாவிடை, அவ்வளவுதான். அந்த அந்த ஒரு ஒரு விஷயத்துலதான் ஒரு சின்ன எஃபர்ட் கொடுத்தா போறோம். அவ ஒன்னும் நம்மள மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டெல்லாம் 10 வாரத்தை ஒரு ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு 10 சென்டென்ஸ் எல்லாம் தேவையே இல்லை. அவ ஒரு கடைக்கண் பார்வை பார்த்தா போறோம். இன்னும் கூட சொல்லுவாங்க, அவளுடைய தாம்பூலத்தை அவள் உமிழ்ந்தாள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த இடம் வருது பாருங்க, முகத்துளும் முன்னழ கண்டு கொளீரே. முகத்துளும்னு ஸ்பெசிபிக்கா ஒரு இடத்துல சொல்றாரு. அப்போ நேற்றுக்கு நம்ம நிறைய விதமான தேவியினுடைய வாக்தேவியினுடைய அங்கங்கள் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? வாக்தேவின்னு பார்த்தோம், வாகீஸ்வரின்னு பார்த்தோம். அப்புறம் வாகீஸ்வரியில ருத்ர வாகீஸ்வரி, விஷ்ணு வாகீஸ்வரி பார்த்தோம். அப்புறம் சரஸ்வதி பார்த்தோம். சரஸ்வதியில சிந்தாமணி சரஸ்வதின்னு ஒருத்தி இருக்கா, வாக்தேவி சரஸ்வதின்னு ஒருத்தி இருக்கா. சின்ன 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 வேரியேஷன், சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு செய்து கொடுப்பவள். நகுலி சரஸ்வதின்னு ஒருத்தி இருக்கா, மகா சரஸ்வதின்னு ஒருத்தி இருக்கா, சௌபாக்கிய வாகீஸ்வரின்னு இருக்கா. கடைசியில பிராமி, சுத்த வித்யா, பாலா, இவங்க எல்லாருமே சரஸ்வதி ரூபம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதெல்லாம் என்ன ஒரு சில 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 வேரியேஷன்ஸ்ல இருக்கக்கூடியது. இப்போ எங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு தேவியை பத்தி பேசுறாங்க அப்படின்னா முகத்துளும் அப்படிங்கிறாங்க. அப்போ முகத்துக்குள்ளேயும் ரொம்ப ஸ்பெசிபிக்கா ஒரு இடத்த சொல்றாங்க. எந்த இடம் அப்படின்னா இந்த முகம் அப்படிங்கறது வந்து நம்ம எதுக்கு மேல சொல்லுவோம், இந்த கழுத்துக்கு மேலே தாடை பகுதியிலிருந்து ஆரம்பிக்கக்கூடியது.
இல்லைங்களா? இந்த நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க தாடைக்கு இந்த இந்த முட்டு கொடுப்போம்ல, அந்த தாடை கீழ்பல் வரிசை இருக்கக்கூடியது அதுதான் தாடை. அந்த தாடையில இருந்து கீழே எங்க நம்ம என்ன சொல்லுவோம், கழுத்துல அடிபட்டுருச்சு, நெஞ்சில அடிபட்டுருச்சு, கையில அடிபட்டுருச்சுன்னு. இந்த தாடைக்கு மேல எங்க அடிபட்டாலும் இல்ல தாடைக்கு மேல என்ன நடந்தாலும் என்ன செய்வோம், முகம் அப்படின்னு தான் நம்ம அடையாளப்படுத்துவோம். அப்போ முகத்துளும் அப்படிங்கும்போது அவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்றாரு. ரொம்ப ஸ்பெசிபிக்கான ஒரு தேவியை பத்தி பேசுறாரு. யாரு அப்படின்னா அவள் தான் நகுலி. இவள் வந்து ராஜசாமலையினுடைய அங்க தேவதை. நம்ம ஷியாமலா பார்த்திருக்கோம் இல்லையா, மந்திரினி, அவளை நிறைய விஷயமா நிறைய பேரை சொல்லுவோம். இந்த ராஜசாமலாவினுடைய தற்கால வடிவம், தற்கால வடிவம் சொல்றது தப்பு, பட் நம்ம புரிதலுக்காக நான் சொல்றேன் மீனாட்சி. அப்ப அந்த அவளுடைய அங்க தேவதை இவள் நகுலி அப்படின்னு. இவ யாருக்கு, மன்னிக்கணும், இவ யாருக்கு அங்க தேவதை? எல்லாம் அதிபதி அவள். அப்போ ஏன் அந்த இடத்துல அப்படின்னா ஒரு பேச்சு நம்ம இவளை பத்தி ஏற்கனவே பார்த்திருக்கோம், முன்னாடி கூட பார்த்தோம். அவள் வந்து கருட வாகனத்துல இருப்பா அப்படின்னு நம்ம சொன்னோம். கீரியினுடைய தன்மையை உடையவள். ஒரு 4-5 மந்திரம் முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம். அப்போ கீரியினுடைய தன்மையை உடையவள். அவள் வந்து அந்த பாம்புக்கு எதிரா வந்து பண்டாசுர யுத்தத்துல வந்து நாகாஸ்திரம் அந்த பாம்புகளா வரும்பொழுது கீரியினால அவள் வந்து அதை வந்து அழித்து கொடுத்தாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். விஷ்ணுவினுடைய அம்சம்னு நம்ம பார்த்தோம். இத்தகைய நகுலி எதை காக்கிறாள்னா இந்த பகுதியை காக்கிறாள். எங்க அந்த முகத்துள்ளே இருக்கக்கூடிய இந்த தாடை பகுதியை அவ வந்து பாதுகாக்கிறாள். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம பேசுறோம், நம்ம பேசும்போது அந்த பல்லெல்லாம் சரியில்லைன்னா என்ன ஆகும், பேச்சு இவ்வளவு தெளிவா வராது, காத்து வரும், புஸ் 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 புஸ்ன்னு அந்த அவங்க பேசுறதே நமக்கு புரியாது. தாடை சிதைந்திருந்தாலும் பேச முடியாது, நாக்கு மரத்திருந்தாலும் பேச முடியாது. அப்போ அதையெல்லாம் காக்கக்கூடியவளாக இருக்கிறார். சரி, இப்போ இதெல்லாம் காக்கக்கூடியவளை நம்ம எதுக்கு ஐம் என்று சொல்லி குண்டலினியில வைக்கிறோம்? ஏன்னா நம்ம மூலாதாரத்தை வைக்கிறோம் அப்படின்னாக்க அங்கிருந்து எழக்கூடிய அந்த சப்தத்தை நம்முடைய வாக்கு வரைக்கும் எடுத்துட்டு வராங்க. அதனாலதான் அதான் அந்த ஐம் என்கின்ற அந்த பீஜத்தை வந்து நம்ம வந்து மூலாதாரத்துல வைக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, இது வரைக்கும் அந்த நம்ம முகத்துள்ளே தோன்றுபவள் அப்படின்னாக்க அங்க வரைக்கும் அவ எடுத்துட்டு வரா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, நம்ம மனசுல சந்தேகமே இருக்காது, எந்த சந்தேகமும் இருக்காது. எல்லாம் தெரியும், ஆனா இத சொல்லலாமா வேண்டாமா ஒரு தயக்கம் இருக்கும். நம்ம சரியாதான் பேசுறோமா ஒரு தயக்கம் இருக்கும். தெரியும், எல்லாமே தெரியும், ஆனா நம்ம சரியாதான் பேசுறோமா, ஒருவேளை இது அதிக பிரசங்கித்தனமா, இல்ல இது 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 வந்து தவறா இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம வந்து ஒரு டிஸ்கிளைமர் போடுவோம். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஒரு தயக்கம் வரும் நமக்கு. முதல்ல பேச மாட்டோம், அப்புறம் பேசினப்புறம் இப்படி ஒரு தயக்கம் வரும். இல்ல எதிர்க்க யாராவது ஒரு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்றது அப்படின்ற ஒரு பயம் வரும். இது எல்லாத்தையும் அவ எடுத்துருவா. நான் அப்படி அப்படி மடை திறந்த வெள்ளம் மாதிரி பேச்சு வரும். அந்த மடை திறந்த வெள்ளம், நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்க, மூலாதாரத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னாக்கா பயம், தயக்கம், இருக்கக்கூடிய அத்தனை இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் மூலாதாரத்தினுடைய தன்மை. ஒரு ஒரு ஆதாரத்துக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப இந்த மூலாதாரத்தினுடைய தன்மை என்னன்னா இதெல்லாம் தான் பயம். மூலாதாரம் ரொம்பவும் கிளாக் ஆகி இருக்கிறவங்க, கொஞ்சம் கூட அசைவு நிலை கூட இல்லாம உள்ள அந்த அம்மா ரொம்ப சௌகரியமா தூங்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப தயக்கமா, ரொம்ப பயமா, எதற்கு எடுத்தாலும் சந்தேகமா, எதற்கு எடுத்தாலும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு எதிர்வினை ஆற்றாம ரொம்பவும் அமைதியா, அமைதினா நல்ல அமைதி இல்ல, ஒரு பயத்தினால இருக்கக்கூடிய அமைதியா இருப்பாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம் அவங்களுக்கு மூலாதாரம் ரொம்ப கிளாக்கா இருக்கு, நம்ம வந்து அதை கொஞ்சம் எனர்ஜைஸ் பண்ணி இல்ல அதற்கு உண்டான பீஜங்களை அதற்கு உண்டான கிரியைகள் பண்ணா அவங்க நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்றது வழக்கம். அப்போ இந்த தயக்கம் எங்க வரும்னா பேச்சுலயும் வரும். நீங்க இந்த வாய் கொன்றவங்க, அதுக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே யோகத்துல சிகிச்சை இருக்கும். இந்த வாய் கொன்னி கொன்னி பேசுவாங்கல்ல, இந்த திக்குவாய்ன்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்கெல்லாம் கூட காரணம் என்னன்னா இந்த கிளாக் தான். நம்ம வந்து இதை சரி பண்ணினோம் அப்படின்னாக்கா அவங்களால ரொம்ப அழகா பேச முடியும், கோர்வையா சிந்திக்க முடியும், சிந்திச்சத கோர்வையா வெளியில சொல்ல முடியும். அதற்கு துணை நிற்பவள் யார் என்றால் இந்த வாக்தேவி, நகுலி என்று சொல்லக்கூடிய இந்த தேவி தான். அவள் தான் உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை தயக்கங்களையும் பயங்களையும் நீக்கி நம்முடைய குண்டலினி ஆற்றலை இந்த பேச்சோடு பொருந்தி நிற்க செய்பவள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது அப்படின்னு சொல்றாரு இவர். நம்ம முகத்தொழும் கண்டுகொள்ளியே அப்படின்னா அவ அங்க இருக்கா, நீ வந்து அவளை வந்து நமஸ்கரி அப்படின்னு சொல்றாரு. இந்த நகுலியை போற்றக்கூடிய அநேக சாதனைகள் இருக்கு. சொல்லுவாங்க. அவளுடைய மந்திரம் அப்படின்னு சொல்லி நகுலி மந்திரம், நகுலி வித்யா மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம் ஓஷ்டாவிதானம், நகுலி கிளீம் சந்தைகி பரிவிருத்தா பவிகி கிளீம் சாரி சௌ சர்வசே வாசயீசானாம் ஹிதவாயே அப்படின்னு ஹிதவாதையே அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நகுலியினுடைய மந்திரம். யாருக்கெல்லாம் இந்த தயக்கம் இருக்கோ அவங்க வந்து இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து நம்ம வந்து பண்ணும்போது ஒரு பேச்சு வந்து நம்மளால மனசுல நினைக்கிறத ரொம்ப அழகா வெளியில கொண்டு வர முடியும். அத்தகைய தயக்கங்களை போக்க வல்ல பீஜமானது உன்னுடைய மூலாதாரத்தில் அமர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு திருமூலர். அப்ப நம்ம வந்து இது வரைக்கும் எதெல்லாம் பார்த்திருக்கோம்? ஸ்ரீம் என்கின்ற லக்ஷ்மிய பார்த்திருக்கோம், ஸ்ரீம் என்கின்ற புவனைய பார்த்திருக்கோம், இப்ப ஐம் என்கின்ற வாக்தேவிய வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதனோட அடுத்தடுத்த வெர்ஷன்ஸும் நம்ம இப்ப பார்ப்போம் இன்னும் ஒரு 3 பாடல்கள்ல. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, நான் தொகுக்கிறது எதுக்காகனா பின்னாடி இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு மாலையா நம்ம பார்ப்போம். அத்தகைய ஒரு அற்புதமான விஷயத்த நமக்கு வந்து திருமூலர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். அதை உங்களோடு பகிர்ந்துக்கிட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
நன்றிங்க அம்மா. அருமைம்மா. நகுலி பத்தி நீங்க சொன்ன விளக்கங்கள்லாம் ரொம்ப அருமை. அதே மாதிரி எடுத்துக்காட்டா சொன்ன விஷயங்கள்லாம் நாவில ஓம் எழுதுறது, கடைக்கண் பார்வை, அப்புறம் அந்த தாம்பூலம் அந்த இது, அந்த மாதிரி அந்த எடுத்துக்காட்டுலாம் ரொம்ப அருமையா இருந்தது. தன்னை பகுத்திடும் வேதமே ஆகமம் எல்லாம் அந்த விஷயமும் நீங்க சேர்த்து அதை பார்த்த விஷயங்கள் அனைத்தும் அருமை அம்மா. விந்தியாம்மா வாங்கம்மா. வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1335வது திருமந்திரம், நாவுக்கரசி நாரணி. திருமந்திரம். வழுத்திடு நாவுக்கரசி இவள் தன்னை பகுத்திடும் வேதமை ஆகமம் எல்லாம் தொகுத்தொரு நாவிடை சொல்ல வல்லாளை முகத்துளும் முன்னல கண்டு கொளீரே. வணங்கி பணியப்படும் வாக்கின் நாயகியை வேதங்கள் வேத ஆகமங்கள் எல்லாமாக விளங்கும் அன்னை சக்தியை வேத விழுப்பொருளை விளக்க வல்லாளை நவாக்கரி மந்திர சபத்தின் முன் தோன்றி அருள்வதை கண்கூடாக காணுங்கள். முகத்துள் முன்பாக முன்னெழ காட்சி தர கண்டு கொளிர் கண்டு மனம் கொள்க. கழக வெளியீட்டில் நாவுக்கரசியாகி இவளை போற்றும் மெய் அன்பர்களது நாவினிடத்து அவள் விளங்கி அருளி மெய்ப்பொருளை உணர்த்தும் செந்தமிழ் மறை ஆகமங்களையெல்லாம் தொகையாக ஒப்பில்லாத ஒரு நாவிடத்து சொல்லி அருள வல்லாள் ஆவள். அவ் அன்பர்களது திருமுகமும் அருள் பொலிவோடு முற்பட்டு தோன்றும் கண்டு கொள்வீர்களாக. நாவுக்கரசு இவள் தன்னை, இதன் பொருள் வாக்குக்கு அரசியை, வாகீஸ்வரியை. ஒரு நாவிடை பொருள் தன்னை துதிக்கும் ஒப்பற்ற ஒருவனுடைய நாவினாலே, முகத்துளும் முக பொலிவினால். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா. நல்ல தெளிவுமா. நல்லா இருந்ததுமா. நன்றிங்கம்மா. வேற யாரும் இருக்காங்களா? எனக்கு தெரியல இதுல. அர்த்தநாரியா வந்திருக்காங்களா? வா
இல்லைங்கம்மா, வரல.
வாங்கய்யா, நீங்க வாங்கய்யா. நன்றி. அனைவருக்கும் நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. கிருத்திகா அம்மாவுக்கு மீண்டும் ஒரு நன்றி. நகுலி அப்படிங்கிற இந்த இதை வந்து இப்ப நீங்க 1320வது பாடல்ல சொல்லும்போது தான் தெரியும். அதுக்கு முன்னாடி கூட நீங்க இதை பத்தி சொல்லியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சொல்லியிருந்தாலும் எனக்கு ஞாபகம் இல்லை. அதுலதான் சொன்னீங்க, நகுலி இந்த சொற்பிரபஞ்சம் பொருட்பிரபஞ்சம் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கு சொன்னதும் அதனுடைய ஒரு இதாதான் எனக்கு நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு நகுலி பத்தி சொல்லி வாக்தேவி பத்தி சொல்லி அந்த இதெல்லாம் சொன்னது. சாதாரண பாடல்களை தாண்டி இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை போன்ற வந்து வர்றது ரொம்ப நாங்க கொடுத்து வச்சிருக்கோம். நன்றி, மிக்க நன்றி. நிறைவு செய்து கொள்வோம். திருமந்திரம் கேட்க போத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சாசன சந்திப்போம். 5, 4, 3, 2, 1.